Welcome to our channel. இன்றைக்கான வீடியோவில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் வந்து நான்கு புதிய சிறப்பு ரயில்களை இயக்க வந்து அனுமதி வழங்கியிருக்காங்க. மதுரையிலேருந்து சென்னை சென்ட்ரலுக்கு புதிய பொங்கல் சிறப்பு ரயிலுக்கு வந்து பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. நாகர்கோவிலில் இருந்து இயங்கும் ரயிலுக்கு கூடுதல் பொது பெட்டிகள் வழங்கப்பட உள்ளது. இது எல்லாத்தையும் பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராமநாதபுரம் தாம்பரம், தாம்பரம் ராமநாதபுரம் இடையே வாரம் இருமுறை சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. ராமநாதபுரத்திலிருந்து வருகின்ற ஜனவரி பத்து, பன்னிரெண்டு, பதினேழு ஆகிய தேதிகளிலும், தாம்பரத்திலிருந்து வருகின்ற பதினொன்று, பதிமூன்று, பதினெட்டு ஆகிய தேதிகளிலும் இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. Train number zero six one zero four Ramanathapuram Tambaram சிறப்பு ரயிலானது ராமநாதபுரத்திலிருந்து வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு தாம்பரம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six one zero three Tambaram Ramanathapuram சிறப்பு ரயிலானது தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து சனி மற்றும் திங்கட்கிழமைகளில் மாலை ஐந்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை ஐந்து பதினைந்திற்கு ராமநாதபுரம் ரயில் நிலையத்தை வந்து சேரும். அடுத்து இந்த ரயிலோட நிறுத்தங்கள் பார்த்துடலாம். இந்த ட்ரெயின் வந்து பரமக்குடி, மானாமதுரை, சிவகங்கை, கல்லல், காரைக்குடி, அறந்தாங்கி, பேராவூரணி, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், பேரளம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், கடலூர், பண்ருட்டி, விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். அடுத்து இந்த ரயிலோட கோச் காம்போசிஷன் பார்த்துடலாம். இந்த ட்ரெயின் வந்து பத்து ஏசி த்ரீ டயர், ஏழு ஸ்லீப்பர், ஒரு அன்ரிசர்வ்டு, ஒரு லக்கேஜுக்கும் பிரேக் வேன் சேர்த்து மொத்தமாக பத்தொன்பது எல்ஹெச்பி பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. ரயில் வந்து முன்பு இயங்கும் போது இரு திசைகளிலும் இரவு நேர ரயிலாக இயங்குனுச்சு. அப்புறம் வந்து இந்த ரயிலை வந்து ஒரு டைரக்ஷனில் வந்து பகல் நேர ரயிலாக மாற்றினாங்க. அது ராமநாதபுரத்துக்கு தாம்பரத்துக்கு பகல் நேர ரயிலாக போச்சு. ஸோ மக்களின் ஒரு கோரிக்கையாக இருந்துச்சு, இந்த வழித்தடத்தில் தினசரி இரவு நேர ரயில் இல்லை பட்டுக்கோட்டை திருவாரூர் வழியாக, அதனால் தினசரி இரவு நேர ரயில் இயக்கணும் கோரிக்கை வச்சுருந்தாங்க. மீண்டும் இந்த ரயில் வந்து இரவு நேர ரயிலாக இயங்க இருக்குது. இதனால் வந்து அதிகமான மக்கள் பயன்படுவாங்க. ஸோ இந்த ரயில் வந்து பொங்கல் பண்டிகை முடிந்தும் தொடர்ந்து இயக்கப்படுமா அப்படின்னு காத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்து வந்து தாம்பரம் திருநெல்வேலி, திருநெல்வேலி தாம்பரம் இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. Train number zero six zero nine two Tirunelveli Tambaram சிறப்பு ரயிலானது திருநெல்வேலியிலிருந்து வருகின்ற ஜனவரி பன்னிரெண்டு, பத்தொன்பது, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் மாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை நான்கு பத்திற்கு தாம்பரம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மார்க்கத்தில் தாம்பரம் திருநெல்வேலி சிறப்பு ரயிலானது தாம்பரத்திலிருந்து வருகின்ற ஜனவரி பதிமூன்று, இருபது, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் மாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை நான்கு ஐம்பத்தி ஐந்திற்கு திருநெல்வேலி சந்திப்பை வந்து சேரும். அடுத்து இந்த ரயிலோட நிறுத்தங்கள் பார்த்துடலாம். இந்த ட்ரெயின் வந்து சேரன் மகாதேவி, கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், கீழ்கடையம், பாவூர்சத்திரம், தென்காசி, கடையநல்லூர், சங்கரன்கோவில், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, விருதுநகர், மதுரை, சோழவந்தான், திண்டுக்கல், திருச்சி, ஸ்ரீரங்கம், அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். இந்த ரயிலோட கோச் காம்போசிஷன் பார்த்துடலாம். இந்த ட்ரெயினில் வந்து ஒரு ஏசி டூ டயர், ரெண்டு ஏசி த்ரீ டயர், பத்து ஸ்லீப்பர், மூணு அன்ரிசர்வ்டு, ரெண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக பதினெட்டு பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. அடுத்ததாக வந்து எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் நாகர்கோவில், நாகர்கோவில் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. Train number zero six zero eight nine M G R Chennai Central Nagercoil சிறப்பு ரயிலானது எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற ஜனவரி பன்னிரெண்டு மற்றும் பத்தொன்பது ஆகிய தேதிகளில் இரவு பதினொன்று முப்பது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் மதியம் ஒரு மணிக்கு நாகர்கோவில் சந்திப்பை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six zero nine zero Nagercoil M G R Chennai Central சிறப்பு ரயிலானது நாகர்கோவில் சந்திப்பிலிருந்து வருகின்ற ஜனவரி பதிமூன்று மற்றும் இருபது ஆகிய தேதிகளில் இரவு ஏழு மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை ஒன்பது முப்பது மணிக்கு எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலோட ஸ்டாப்ஸ் பார்த்துடலாம். இந்த ட்ரெயின் வந்து பெரம்பூர், திருவள்ளூர், அரக்கோணம், மொரப்பூர், சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், மதுரை, திருமங்கலம், விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். தாம்பரம் கன்னியாகுமரி, கன்னியாகுமரி தாம்பரம் இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. Train number zero six zero nine three Tambaram Kanyakumari சிறப்பு ரயிலானது வருகின்ற ஜனவரி பதிமூன்றாம் தேதி தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து இரவு பத்து முப்பது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் மதியம் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு கன்னியாகுமரி ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six zero nine four Kanyakumari Tambaram சிறப்பு ரயிலானது கன்னியாகுமரியிலிருந்து ஜனவரி பதினான்காம் தேதி மாலை மூன்று முப்பது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை ஐந்து முப்பது மணிக்கு தாம்பரம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலோட நிறுத்தங்கள் பார்த்துடலாம். இந்த ட்ரெயின் வந்து செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், பண்ருட்டி, கடலூர், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை, அருப்புக்கோட்டை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, வள்ளியூர், நாகர்கோவில் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். Train number one six double three six one six double three five Nagercoil Gandhidham Gandhidham Nagercoil ரயிலுக்கு கூடுதலாக ஒரு ஏசி த்ரீ டயர் பெட்டியும் இரண்டு பொது பெட்டிகளும் வழங்கப்பட உள்ளது. நாகர்கோவிலிருந்து வருகின்ற மார்ச் பதினொன்றாம் தேதியும் காந்திதாமிலிருந்து வருகின்ற மார்ச் பதினான்காம் தேதியும் இந்த பெட்டி மாற்றமானது நடைமுறைக்கு வர உள்ளது. அதன்படி இந்த ரயிலோட கோச் காம்போசிஷன் பார்த்தோம்னா ஒரு ஏசி டூ டயர், ஆறு ஏசி த்ரீ டயர், எட்டு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்டு, ஒரு பேண்ட்ரி, ஒரு எஸ்எல்ஆர்டி, ஒரு லக்கேஜ் கம் பிரேக் வேன் சேர்த்து மொத்தமாக இருபத்தி இரண்டு பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட உள்ளது. சென்னை சென்ட்ரல் மதுரை, மதுரை சென்னை சென்ட்ரல் இடையே கோயம்புத்தூர் வழியாக சிறப்பு ரயிலானது இயக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. சென்ட்ரலிருந்து வருகின்ற ஜனவரி பதினொன்று, பதினெட்டு, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் மாலை மூன்று பத்திற்கு புறப்பட்டு மறுநாள் காலை நான்கு முப்பது மணிக்கு மதுரை சந்திப்பை வந்து சேரும். மறுமார்க்கத்தில் மதுரை சென்னை சென்ட்ரல் சிறப்பு ரயிலானது மதுரை சந்திப்பிலிருந்து வருகின்ற ஜனவரி பன்னிரெண்டு, பத்தொன்பது, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் இரவு ஏழு மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை ஒன்பது முப்பது மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலோட வழித்தடம் பார்த்தோம்னா திண்டுக்கல், பொள்ளாச்சி, பழனி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் வழியாக இந்த ரயிலானது இயக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. மக்களை, இந்த ரயிலுக்கும் ஒப்புதல் கிடைச்சா இந்த ரயிலும் பொங்கல் பண்டிகைக்கு கூடுதலாக இயக்கப்படும். மேற்காணும் ரயில்களுக்கு வருகின்ற ஜனவரி நான்கு அல்லது ஐந்தாம் தேதிகளில் முன்பதிவானது துவங்கும். மக்களை, இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.